புத்தகத்தில் ஒரு தலைப்பு இருக்கிறது, இமாம் குர்துபியின் கூற்று என்று சொல்லி. அதுல என்ன எழுதப்படுது என்றால், அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு ஹதீஸ் முரண், அதை செயல்படுத்தக்கூடாது இமாம் குர்துபியே சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி. இமாம் குர்துபியுடைய கிதாபுல என்ன இருக்குதுன்னு பார்த்தா, இமாம் குர்துபி எழுதுறாங்க என்னன்னு கேட்டா, ஒரு மனிதர் உங்களுக்கு தீங்கிழைத்தால் அதுக்கு ஏற்றால் போல் தீங்கிழைங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். உங்க வீட்டுக்குள்ள யாராவது உத்து பார்த்தா கண்ணை குத்துங்கன்னு ஹதீஸ் வந்திருக்குது. குர்ஆனுக்கு முரண்படுற மாதிரி ஹதீஸ் இருந்தா நம்ம அதை செயல்படுத்தக்கூடாது என்று சொல்லி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டா, கண்ணை குத்துங்கள் என்பதுக்கு கண்ணை குத்துங்கள் என்பது அர்த்தம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால ஒரு ஆள் வந்து ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருந்தாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் அவங்கள பார்த்து சொன்னாங்க, இக்தா லிசானஹு, அவனோட நாக்க வெட்டுன்னு சொன்னாங்க. நாக்க வெட்டுனா பிடிச்சு வெட்டுன்னு அர்த்தத்துல சொல்லல, அவனோட பேச்ச நிப்பாட்டுன்னு அர்த்தத்துல சொன்னாங்க. அதே மாதிரி கண்ணை குத்துங்கள் என்று சொன்னால் குத்துங்கிறது நேரடியான அர்த்தம் இல்ல. இதற்கு பிறகு வேறு யாருடைய வீட்டையாவது அவர் உத்து பார்க்காத ஒரு மனநிலையை உண்டு பண்ணக்கூடிய விதத்தில் அவருக்கு ஒரு கேவலத்தை உண்டு பண்ணுங்க என்கிறதா இந்த ஹதீஸுடைய அர்த்தம். இப்படித்தான் நம்ம ஹதீஸை விளங்கணும், குர்ஆனோட விளங்கணும்னு அவர் அப்படி விளக்கம் சொல்றார். ஹதீஸை மறுக்கிறதுக்கு வேற ஆதாரம் சொல்லல, குர்ஆனுக்கு முரண்படுது, எனவே இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லல. இதை பயன்படுத்தி இமாம் குர்துபி இமாமுடைய பேர்ல இப்படி ஒரு பொய்யான தகவலை போட்டிருக்கிறாங்க. இமாம்கள் விஷயத்திலையும் விளையாடுவாங்கங்கிறதுக்கு ஆதாரத்துக்காக நான் இதை சொல்றேன். இதுல 17ஆம் பக்கத்துல ஒரு தலைப்பு போட்டிருக்கிறாங்க, முகமது பின் அப்துல்லாவின் கூற்று. இந்த அறிஞரின் கூற்றை இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்கள் அல் இஹ்காம் என்கிற தன்னுடைய நூலில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார்கள் என்று சொல்லி, இவர் ஒரு அறிஞர், இவருடைய கூற்றை இமாம் இப்னு ஹஸ்ம் பல இடங்களில் கையாண்டிருக்கிறான்னு போட்டிருக்கார். இப்னு ஹஸ்ம் எடுத்து என்னடான்னு பார்த்தா இவருக்கு மறுப்பு சொல்றதுக்கு அவர் எடுத்து போட்டிருக்கிறார். உதாரணமா புரிகிறதுக்காக சொல்றேன், அப்துல்லா ஜமாலிக்கு நான் மறுப்பு எழுதுனேன், அவருடைய ஒரு கூற்றை போட்டு நான் மறுப்பு எழுதுனேன். இன்னொரு ஆள் என்ன செய்யறாங்கன்னா, இஸ்மாயில் சலபி அப்துல்லா ஜமாலி என்கிற அறிஞருடைய கூற்றை பல இடங்களில் கையாண்டு இருக்கிறார். அப்துல்லா ஜமாலி இப்படி சொல்றான்னு ஏன கிதாப் ஆதாரம் காட்டினா என்ன அர்த்தம்? அது இது அறிவு ரீதியாக செல்லக்கூடிய ஒரு தில்லு முல்லா இல்லையா? இமாம் இப்னு ஹஸ்ம் அவர்கள் இந்த முகமது பின் அப்துல்லா என்பவருக்கு மறுப்பு எழுதுறாரு. இந்த இவர் சொல்ல கருத்தை சொல்லி இது பிழைன்னு எழுதுறாரு. இவங்க அந்த கருத்தை போட்டு இமாம் இப்னு ஹஸ்முடைய கிதாபை போட்டிருக்கிறாங்க. சரி, இந்த முகமது பின் அப்துல்லா இப்னு முசிர்ரா என்று சொல்லக்கூடிய இவர் யாருன்னு பார்த்தா, இவர்கிட்ட உலகத்துல உள்ள எல்லா வழிகேடும் இருந்திருக்குது. இவர் ஷியாக்களோட இஸ்மாயிலி மதுஹபை பின்பற்றவர், கதிரை நிராகரிச்சவர், சூபியாக்களிடத்துல அந்த தரிக்கா சிந்தனை உள்ளவர். அதே நேரத்துல அல்லாஹ்வுக்கு இரண்டு விதமான அறிவு இருக்குது. ஒரு அறிவு நடக்க முந்தி தெரியக்கூடிய அறிவு, சில விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகுதான் அல்லாஹ்வுக்கே தெரியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுக்கே விளக்கம் சொல்ற மாதிரி தவறான சித்தாந்தத்தில் இருந்தவர். அவருடைய காலத்துல வாழ்ந்த அறிஞர்கள் இவருக்கு எதிராக பேசி இவருடைய புத்தகங்கள் பத்த வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் இமாம் இப்னு தஹபி போன்ற அறிஞர்கள் அவருடைய வரலாறு எழுதியிருக்கிறாங்க. இவ்வளவு மோசமான ஒரு ஆளை இமாம்னு போட்டு போட்டிருக்காங்க. உங்களோட கருத்தை சொன்னா எவனையும் இமாம்னு சொல்லுவீங்க, உங்களுக்கு மாத்தமா சொன்னா எவனையும் முஸ்லிக்குன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி சொன்னா இது என்ன வழிமுறையில் இருக்குது? இதுக்கு சிறந்த ஒரு உதாரணத்தை சொல்லலாம். இந்த புத்தகத்துல 117ஆம் பக்கத்துல ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. ஏன் நான் இந்த புத்தகத்தை சொல்றேன்னா தலைப்போட இந்த புத்தகம் தான் சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த புத்தகம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இமாம் கசாலி அவர்கள் அஸ்-சுன்னா என்ற தன்னுடைய நூலில் நாம் வைக்கின்ற கேள்விகளை முன்வைத்து இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிடையாது என்று தெரிவித்துள்ளார்கள். அதுலயும் பாருங்க, இமாம் கசாலி சொன்ன வாதத்தை வச்சு நாங்கள் இந்த ஹதீஸை மறுத்திருக்கோம் இல்லாம நாங்க சொல்லக்கூடிய வாதங்களை முன்வைத்து அவரும் மறுத்திருக்கிறாரு. எப்பயுமே நாங்க தான் வசதி. இது என்னடான்னு பார்த்தா இதுல ஒரு அதாவது இவனோட மனநிலை என்னன்னு பாருங்க. இமாம் கசாலியாம் இவரைத்தான் விவாதங்களின் போது அவன் இவன் எல்லாம் பேசுறீங்க, அவன் கெஞ்சுறான், நாங்க அவரை மதிக்கிறோம், நீங்க பேசுங்க, உங்க கூட்டத்துல வேண்டாம் அவன் இவன் பேசுங்க, நம்மள முன்னுக்கு வச்சு அப்படி இப்படி பேசாதீங்கன்னு சொல்லுகின்ற போதெல்லாம் இமாம் கசாலி என்று சொல்ல இவங்க யார கருத்துல கொண்டு பேசுனாங்களோ கேவலமா பேசுனாங்க. உங்க கருத்துக்கு சாதகமா இருந்தா இமாம் போட்டுக்குவீங்களோ? கசாலியை எப்படி இமாம்னு சொன்னீங்க? நாங்க வேணாலும் கூட அவரிடத்துல கொள்கையில தவறு இருந்தாலும் ஒரு அறிஞர் அறிவுள்ளவரா இருந்தாலும் தவறான கொள்கையில் இருந்தாருன்னு சொல்றோம். நீங்க தான் அவன் இவன் பேசுறீங்களே, ஹதீஸ மறுக்கிறதுக்கு மட்டும் இமாம் கசாலின்னு எப்படி போட்டீங்க? இமாம்ங்கிற வார்த்தை அடையாளத்தை எப்படி கொடுத்தீங்க? அப்ப இதுல அவங்களோட முரண்பாடு தெரியுதா இல்லையா? அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, இவங்க சொன்னது இமாம் கசாலி கிடையாது. சென்ற நூற்றாண்டுல ஒருவர் வாழ்ந்தாரு, முகம்மது அல் கசாலிங்கிறது அவருடைய பேர். இஹ்வானுல் முஸ்லிம் அமைப்பை சேர்ந்தவர். அவர்கிட்ட இந்த ஹதீஸ் மறுப்புங்கிற கொள்கை இப்படியே இருந்துச்சு. இதே மாதிரி கேவலமா ஹதீஸ்களை மறுப்பார். சாப்பிட்டு போட்டு விரல் சுப்புறதெல்லாம் அரபிகளுடைய மடத்தனமான நடவடிக்கைன்னு எழுதுறாரு அவர். சுண்ணாவை அவர் பார்க்கல, சாப்பிட்டு விரலை சுப்புறதெல்லாம் கேவலமான நடைமுறை. ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு வழி தேவைன்னு ஹதீஸ் சொல்லுது, குர்ஆனுக்கு அது முரண்படுகிறது. ஏன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா ஒரு பெண் இன்னொருவரை திருமணம் முடிப்பதாக இருந்தால் மூமினான ஆணை முடிக்கணும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். என்கிஹு என்ற வாசகம் குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்குது, அதற்கு இந்த ஹதீஸ் முரணா இருக்குது. எனவே வழி தேவையில்லைன்னு பிரச்சாரம் செய்றவர். இப்படி சொன்னா தான் ஐரோப்பாவுல இஸ்லாம் பரவுன்னு சொல்றவர்.
அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அது தமிழிலும் வந்திருக்கிறது. சுன்னா பைன அஹ்லுல் ஃபிக்ஹி வல் அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் துறை அறிஞர்களுக்கும் ஃபிக்ஹ் துறை அறிஞர்களுக்கும் இடையிலே சுன்னாவுடைய நிலைப்பாடுங்கிறத புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை பார்த்துட்டு எந்த கசாலின்னு கூட பிரச்சனை இல்லை, நம்மளோட கருத்தை சொல்றாரு, இமாம் கசாலின்னு போட்டுருவோம்னு சொல்லி இமாம் கசாலி சுன்னா என்கிற புத்தகத்துல எங்க இந்த ஹதீஸை மறுத்தார்? அதாவது ஹிஜ்ரி 500 காலத்துல வாழ்ந்தவர் இருக்கிறாரு, அந்த பேரை தான் போட்டிருக்கிறீங்க. அந்த இமாம் கசாலி எங்க மறுத்தாரு? யாருன்னு பார்க்க வேண்டியதில்லை. அதாவது கம்ப்யூட்டர்ல வச்சு தட்டுறது, நமக்கு சாதகமா இருந்துச்சுன்னா ஒரு இமாமை போட்டு பப்ளிக் பண்ணி விடுறது. இந்த நிலையில உள்ளதுதான் எங்களோட கொள்கை. ஆக கண்ணியத்துக்குரிய சோழர்களே, தவறான ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த தவறை எந்த விதமான ஒரு தவறாய் வைத்தாவது நிரூபிக்கிறது, பிழையான கொள்கையை பிழையான வழிமுறை ஊடாக நிரூபிக்கிறதுங்கிற மனநிலைக்கு வந்திருக்கிறாங்க. இது ஆபத்தான ஒரு நிலைப்பாடு. இதனால குர்ஆன் மட்டும் ஹதீஸ் மட்டும் மறக்கப்படாது. காலப்போக்கில் எல்லா ஹதீஸையும் மக்கள் சந்தேகப்படுவாங்க.